இறந்த யானை யாருக்கு? குள்ளநரி மகா சத்ரு அந்த காட்டில் வெகு நாட்களாக வசித்து வந்தது. அது ஒரு நாள் இரை தேடிக்கொண்டு அந்த காட்டை சுற்றி வந்தது. அப்பொழுது வழியில் இறந்து போன யானை ஒன்றை கண்டது. அதை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தது. காரணம், ஒரு வாரத்திற்கு சாப்பாட்டு பிரச்சனை இல்லை என்பதால். உடனே அதை சுற்றி சுற்றி வந்தது நரி. அதன் உடலில் ஒருவித காயமும் இல்லை. அது இயற்கையாய் இறந்து போயிருக்கிறது. அதன் உடம்பில் ஏதாவது காயம் இருந்திருந்தால் அதை பற்றி கொண்டு நாம் கடித்து சாப்பிடலாம். இப்பொழுது என்ன செய்வது? இதன் கடினமான தோலை கடிக்க நம்மால் ஆகாதே. கைக்கு எட்டியும் வாய்க்கு எட்டவில்லை என்பார்களே, அது மாதிரியல்லவா இருக்கிறது. இதன் தோலை எப்படி கிழித்து அதன் மாமிசத்தை சாப்பிடுவது? அதோடு எனக்கு யாராவது உதவினால்தான் இந்த யானையை கொண்டு போய் ஒளித்து வைக்க முடியும் என்று நரி யோசித்து கொண்டிருக்கும் போது சிங்கம் ஒன்று அந்த வழியாக வந்தது. இந்த யானையை சிங்கராஜாவுக்கு கொடுத்து அதனிடம் நல்ல பேர் எடுத்துக்கொள்வோம் என்று மனதில் நினைத்து கொண்டது. சிங்கம் அருகில் வந்ததும், தலைவா, நானோ உங்கள் ஊழியன். இந்த இறந்த யானையை உங்களுக்காகத்தான் பாதுகாத்து வந்தேன். தயவு செய்து இந்த யானையின் மாமிசத்தை தாங்கள்தான் சுவைத்து பசியாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. என் தன்மை உனக்கு தெரியாதா? நான் வேட்டையாடியதைத்தான் நான் சாப்பிடுவேன் என்று. மற்ற மிருகம் தாக்கிய விலங்கை நான் புசிப்பதில்லை. இதை என் பரிசாக வைத்துக்கொள், நீயே சாப்பிடு என்று கூறிற்று சிங்கம். ஆஹா, மேன்மக்கள் மேன்மக்கள்தான் என்று நரி அச்சிங்கத்தை பாராட்டியது. சிங்கத்துக்கு உச்சி குளிர்ந்தது. புன்னகைத்தவாறே போய்விட்டது. என்ன இப்படி ஆகிவிட்டதே, இந்த யானையை எப்படி சாப்பிடுவது என்று நரி யோசித்து கொண்டிருக்கும் போதே அந்த பக்கமாக புலி ஒன்று வந்தது. இப்போதுதான் சிங்கத்தை ஏமாற்றினேன், இவனிடம் எப்படி நாடகமாடுவது? இவனோ கொடிய விலங்கு ஆயிற்றே, இதை ஏமாற்றுவது எப்படி? இப்பொழுது என்ன செய்வது? ஆஹா, சிங்கத்திற்கும் இதற்கும் இடையில் கலகம் உண்டாக்கினால் என்ன? இப்படி தந்திரமாக நடந்து கொண்டால்தான் நம் காரியத்தை எளிதில் முடித்து கொள்ள முடியும்.
சாமமும் தானமும் பயன்பட்டு வராவிடில் பேதத்தை கடைபிடிப்பதுதான் சரி. அதுவே நல்ல பயன் தரும். கெட்டி முத்து எத்தனையோ அழகாகத்தான் இருக்கிறது. அதற்காக அதை அப்படியே பயன்படுத்த முடிகிறதா? துளை போட்டால்தானே அதை கோர்த்து மாலையாக அணியலாம். அதே போன்று இப்பொழுது பேத உணர்ச்சியை உண்டு பண்ணி புலியை ஏமாற்றி பார்க்கலாமே என்ற முடிவுக்கு வந்தது நரி. உடனே தன் முகபாவத்தை மாற்றிக்கொண்டு, புலியே, நீங்கள் இங்கே இருப்பது உங்களுக்குத்தான் ஆபத்து. இந்த யானையை கொன்று சிங்கம் குளிக்க சென்றிருக்கிறது. ஒரு முறை சிங்கம் வேட்டையாடிய யானையை புலி ஒன்று தின்றுவிட்டது. அதனால் ஆத்திரம் கொண்ட சிங்கம் உங்கள் இனத்தையே வெறுக்கிறது. புலி இனத்தை கண்டாலே கொன்றுவிடுவேன் என்று சபதம் செய்துள்ளது என்றது நரி. அது கேட்ட புலி சற்று தயங்கியது. அதற்கு பயம் பிடித்து கொண்டது. நல்ல காரியம் செய்தாய். ஏதோ நல்ல மனசு வைத்து முன்கூட்டியே சொன்னாயே. நான் இங்கு வந்ததை சிங்கத்திடம் சொல்லிவிடாதே. இதோ நான் வந்த சுவடு தெரியாமல் போய்விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே புலி வேகமாக ஓட்டம் பிடித்தது. ஆஹா, எப்படி ஓடுகிறது பார்! ஆனா இன்னும் இந்த யானையை என்னால் தின்ன முடியவில்லையே என்று நரி நினைத்து கொண்டிருக்கும் போது சிறுத்தை ஒன்று அந்த பக்கமாக வருவதை பார்த்தது. அதை பார்த்ததுமே, சரியான ஆள்தான் வருகிறது. யானையின் முரட்டு தோலை இது எளிதில் கிழித்துவிடும். அதன் பற்கள் அத்தனை பலமும் கூர்மையும் கொண்டவை. இச்சிறுத்தையை எப்படியும் பயன்படுத்தி கொண்டு நம் காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தது. உடனே அது அருகில் வந்ததும் வராததுமாக, வாங்க வாங்க, உம்மை பார்த்து ரொம்ப நாட்களாகிறதே, பசியாக வந்திருப்பது போல தெரிகிறதே. இதோ நான் உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். இதோ இந்த யானையை கொன்று அதற்கு என்னை காவலாக வைத்துவிட்டு சிங்கம் போயிருக்கிறது. அது திரும்பி வருவதற்கு எப்படியும் சிறிது நேரமாகும். அதற்குள் நீர் இதை ஒரு கை பார்க்கலாமே. நன்கு திருப்தியாக இந்த யானையின் மாமிசத்தை ருசித்து சாப்பிடும் என்று உபசாரம் செய்தது நரி. உன் உபசாரத்திற்கு மிக்க நன்றி. எனக்கும் பசியாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இதை நான் சாப்பிட்டால் சிங்கம் சும்மா இருக்குமா? என் மேல் பாய்ந்து கொன்றுவிடுமே.
என்னதான் உணவு சுவையாக இருந்தாலும் அதனால் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்றால் அதை உண்ணுதல் கூடாது. சாப்பிடும்போது ஒரு உணவு எத்தனை இன்பம் பயக்குமோ சாப்பிட்ட பிறகும் அதே இன்பம் நீடித்திருக்க வேண்டும். அத்தகைய உணவை மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்பது முன்னோர்களின் அறிவுரை. அதனால்தான் இந்த யானையின் இறைச்சியை தின்று என் உயிரை போக்கிக் கொள்ள நான் விரும்பவில்லை என்று கூறிற்று அந்த சிறுத்தை. இது நல்ல வேடிக்கை. ஏன் இப்படி பயந்து சாகிறீர்? சிங்கம் தூரத்தில் வரும்போதே நான் உமக்கு தெரிவித்து விடுகிறேன். நீ உடனே வேறு பக்கமாக ஓடிவிடலாம் என்று நரி தைரியம் கொடுத்தது. சரி, நீ இவ்வளவு தைரியம் சொல்லும் பொழுது நான் சும்மா போக விரும்பவில்லை என்று சிறுத்தை அந்த யானையின் தோலை கிழிக்கத் தொடங்கியது. அது நன்கு கிழிக்கும் வரை காத்திருந்தது நரி. திடீரென்று சிங்கம் சிங்கம் அதோ வருகிறது என்று சிறுத்தையின் காதுகளில் விழும் அளவுக்கு முணுமுணுத்தது நரி. அடடா, அதற்குள் வந்துவிட்டதா என்று சொல்லிக்கொண்டே ஓடியது சிறுத்தை. அது ஓடிய பிறகு அது கிழித்துவிட்டு சென்ற ஓட்டை வழியாக நரி அந்த யானையின் மாமிசத்தை மகிழ்ச்சியுடன் தின்னத் தொடங்கியது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, புத்திசாலித்தனமும் சாதுரிய பேச்சும் இருந்தா எந்த ஒரு காரியத்தையும் எளிதில் வெற்றியடைய செய்யலாம்.